Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? இந்த நாளிலும் கூட பாருங்க, ஒரு அழகான ஒரு வசனம். நேற்று தினத்துல பார்த்தோம், எப்படி நாம் இயேசு கிறிஸ்துவ துணையாக கொண்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி. அதே துணையை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நாம் இன்னும் கொஞ்சம் ஆழமா எப்படி பெற்றுக்கொள்ளலாம்னு இன்னைக்கு பார்க்க போறோம். யோவான் எட்டு இருபத்தி ஒன்பதை நான் பைபிள்ல வாசிக்கிறேன், நல்லா கவனிச்சு பாருங்க. என்னை அனுப்பினவர் என்னோடே கூட இருக்கிறார், பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியினால் அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை. நம்ம தனியாவே இருக்க முடியாது. இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையை சொல்றாரு, என்ன பிதாவாகிய தேவன் தனியா இருக்கவே விடல. ஏன்? அவருக்கு பிரியமானதை, அதாவது பிதாவாகிய தேவனுக்கு பிரியமானத இந்த இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல இருக்கும்போது வாழும்போது செய்தபடியினால் ஆண்டவர் சொல்றாரு, என்னை தனியாவே இருக்க விட்டதில்ல பிதாவாகிய தேவன். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில கிறிஸ்தவர்கள், இதோ இயேசு கிறிஸ்துடைய பிள்ளைகள் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம், நம்ம தனியா இல்ல. எப்ப நம்ம தனியா இருக்க மாட்டோம் தெரியுமா? நம்முடைய உறவுகளை காட்டிலும் இயேசு நம்ம கூட என்னைக்கு இருக்கிறவர். எப்போ அவர் இருப்பார் அப்படின்னா, அவருக்கு பிரியமானவைகளை நாம் எப்பொழுதும் செய்து கொண்டு இருப்போமானால், நம்ம சிந்தனையில கூட இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமானதை செய்ய சிந்திக்கணும். அப்பதான் நம்ம கூட இருப்பார். இப்ப இயேசு கிறிஸ்துக்கு பிரியமானதை பார்க்கணும், இயேசு கிறிஸ்துக்கு பிரியமானதை கேட்கணும், இயேசு கிறிஸ்துக்கு பிரியமானதை இதோ நாம் செய்ய வேண்டும், இயேசு கிறிஸ்துக்கு பிரியமான இடத்துக்கு நம்ம கடந்து போகணும். அப்பதான் இயேசு நம்ம கூட இருப்பாரு. அவருக்கு பிரியமில்லாத காரியத்தை நாம் செய்து விட்டு, ஆண்டவரே என் கூட வாங்க, என் கூட இருங்க, என் கூட இருங்கன்னா இருக்க மாட்டாரு. இங்க தெளிவா இங்க வசனம் சொல்லுகிறது எனக்கு பிரியமான ஜனமே. இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்வில வீட்டுல நான் பார்க்கிற சாபம், கண்ணீர், வறுமை, கஷ்டம், பலவீனம், வியாதி எதனால தெரியுமா? இந்த இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமில்லாத காரியத்தை நாம் செய்கிறபடியினால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்ம கூட இல்ல. அதுதான் விஷயம். இன்னைக்கு உங்க வீட்டுல பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வருது, பலவீனத்துக்கு மேல பலவீனம் வருது. ஆனா நான் கிறிஸ்தவன் அப்படின்னா ஒரே ஒரு காரியம், இயேசு உங்க வீட்டுல இல்ல, இயேசு உங்க பிசினஸ்ல இல்ல, இயேசு உங்களுடைய வேலை ஸ்தலத்துல இல்ல, இயேசு உங்க படிப்பின் காரியத்துல இல்ல. ஏன்னா நீங்க பிரியமில்லாத காரியத்தை செய்றீங்க. ஏதோ ஒரு காரியம் கர்த்தருக்கு பிரியமில்லாம இருக்கும். முதல்ல சிந்திச்சு பாருங்க, எந்த காரியம் ஏசப்பாக்கு நான் பிரியமில்லாம செய்யறேன், எந்த காரியத்தை ஏசப்பாக்கு நான் பிரியமில்லாம பாக்குறேன். நம்முடைய பார்வை, நம்முடைய செவி, நம்முடைய பேச்சு, சிந்தனை, நட உட பாவனை இயேசு கிறிஸ்துவை துக்கப்படுத்துமானால், பிரியமில்லாத ஒரு காரியத்தை நாம் செய்து கொண்டிருப்போமானால், கண்டிப்பா நான் சொல்றேன், இந்த இயேசு கிறிஸ்து நம்ம கூட இருக்க மாட்டாரு. அப்படி அவர் இல்லைன்னா என்ன நடக்கும் தெரியுமா? பிசாசானவன் நம்முடைய வாழ்க்கையில வந்து பெரிய பிரச்சனையை கொண்டு வருவான். அதுதான் பிசாசானவன் கொண்டு வருகிற காரியம். பலவீனம், பயம், வேதனை, கலக்கம், எதா இருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்து இருந்தாருன்னா நம்ம கூட எந்த பிரச்சனையும் இல்ல, சமாதானமா இருக்கலாம்.
பணம் இருக்கோ இல்லையோ அந்த சமாதானம் நமக்குள்ள இருக்கும். அதுதான் உண்மையான ஒரு வாழ்க்கை தெரியுங்களா? பாக்கியவான்களாய் நாம் இருக்க முடியும் இந்த உலகத்துல. கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடித்திருக்கார் சிலுவையில். அப்படி இருக்கும்போது என்னைக்குமே நாம் தனியா இருக்க இல்லைங்கிற ஒரு ஞாபகம் உங்களுக்கு இருக்கணும். ஏன்னா அவருக்கு பிரியமானதை நீங்க செய்யும் போது ஒருபோதும் கர்த்தர் உங்களை தனியா இருக்க விட மாட்டார். ஒப்பு கொடுக்கலாமா? கண்களை மூடி. எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேலைக்காக ஸ்தோத்திரம். தகப்பனே, இன்னைக்கு நாங்க வாசிக்கிறோம், நீர் தனியா இருந்ததே கிடையாது. ஏன்னா நீர் பிரியமானதை பிதாவுக்கு செய்த போது அவர் உம்மை தனியா இருக்க விடலையப்பா. நாங்களும் வரக்கூடிய நாட்கள்ல உமக்கு பிரியமானதை ஆண்டவரை நாங்க செய்யும் போது நீங்க எங்களை தனியா இருக்க விட மாட்டீங்க. எல்லா நொடிகளிலும் எங்களுக்கு கூட இருப்பீங்கப்பா. தகப்பனே, இனி வரக்கூடிய எல்லா நொடிகளிலும் நாட்களிலும் ஆண்டவர் உமக்கு பிரியமானதை மாத்திரம் நாங்க செய்ய எங்களை அர்ப்பணிக்கிறோம்னு சொல்லி அர்ப்பணிக்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பார்த்து கர்த்தர் ஆசீர்வதியும், உடைய வருகைக்கு எங்களை ஆயத்தப்படுத்தும், கூடவே இரும், எங்களுக்கு முன்னாடி நில்லும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். கவலைப்படாதீங்க. இந்த நாளிலிருந்து கர்த்தருக்கு பிரியமானதை நீங்களும் நானும் செய்யும் போது கர்த்தர் நம்ம கூடயே இருந்து ஆசீர்வதிப்பார். எங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். God bless you.